எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் kambu use பண்ணி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு kambu நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. எந்த மில்லட்டுமே நம்ம குறைஞ்சது ஒரு 10 மணி நேரமாவது நல்லா ஊற வச்சு எடுத்து தான் சமைக்கணுங்க. ஸோ இப்போ ஒரு கப் kambu அளந்து எடுத்தாச்சு. இதை 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். இந்த கம்பில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்து பழக்கிட்டோன்னா அவங்க வளர்ந்ததுக்கப்புறமும் இதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்பி தான் என்னோடய பொண்ணுக்கு இது நான் வாரத்தில் 2-3 நாள் ஏதாவது ஒரு மில்லட் ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் பண்ணிடுவேங்க. இப்போது மறுநாள் காலையில் இந்த kambu நல்லாவே ஊறி போய் இருக்குது. இதோட தண்ணியெல்லாம் வடிய வச்சிடலாங்க. இந்த கம்பில் பார்த்திங்கன்னா ஈரப்பதம் மட்டும் இருக்கணும், தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு தண்ணியை வடிய வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ அது வடிஞ்சிட்ருக்க நேரத்தில் நான் கேரட் தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதையுமே இப்போ நல்லா உங்கள் கையால் எந்த அளவுக்கு ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 2 பெரிய கேரட் எடுத்துருக்குறேங்க. இதை இப்படி நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கேரட் கட் பண்ணது ஒரு கப் அளவுக்கு எனக்கு கிடச்சிதுங்க. இதை அப்படியே அந்த கப்பில் மாற்றி எடுத்துக்கலாம். நான் இதே கப்பில் தான் கம்பும் அளந்து எடுத்தேன். இவ்வளோ தான் காய்கறி சேர்க்கணும்னு இல்லை, முடிஞ்ச அளவுக்கு உடம்புக்கு நல்ல விஷயங்களை தரக்கூடிய காய்கறிகளை கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண கேரட் எடுத்தாச்சு. நான் ஒரு பெரிய பல் பூண்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு இதையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் குழந்தைக்கு இந்த பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாங்க. ஆனால் அந்த கார்லிக் சேர்க்கறதுனால இது இன்னுமே டேஸ்ட்டும் சரி ஃப்ளேவரும் சரி என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இப்போ இதை உரிச்சிட்டு இதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்க வாயில் ஆப்பிடாத மாதிரி நம்ம பொடியாக கட் பண்ணி கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. நம்ம கடித்து மென்று சாப்பிட வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் கார்லிக்கும் இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிட்டேங்க. தண்ணியும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்புலேருந்து நல்லாவே வடிஞ்சிருச்சு. இதை சின்ன மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள்.
எதனால் இந்த மாதிரி தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நம்ம அரைக்கணும்னா, நம்ம கொஞ்சமாக தண்ணி இருந்து அரைச்சா கூட இந்த மில்லட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும்போது நல்லா நைஸாக அரைஞ்சி வராதுங்க. இப்போது தண்ணியே இல்லாமல் உதிரி உதிரியாக நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா குருணை மாதிரி அரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம kambu ஊற வச்சு வடித்து வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அதையே சேர்த்து கூட அரைக்கலாம். இல்லைன்னா நம்ம குடிக்கிற தண்ணி சேர்த்து கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வர போகிறோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ இந்த அரைச்ச மாவை பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைஞ்சிருங்க. அதாவது நம்ம இப்போ ரைஸ் மில்லெல்லாம் கொடுத்து கோதுமை மாவெல்லாம் அரைச்சோன்னா எப்படி ஃபைன் பவுடராக வரும், அந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி நமக்கு வந்துடும். ஆனால் இப்போ கனடாவில் எங்களுக்கு வந்து kambu மாவு திணை மாவெல்லாம் போய் அரைக்கிறதுக்கு ரைஸ் மில்லாம் கிடையாது. நான் அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஊற வச்சு இந்த மாதிரி தான் அரைச்சிப்பேங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுதை அப்படியே சேர்த்துட்டு மிக்சி ஜார் வாஷ் பண்ணி தண்ணியையும் சேர்த்துட்டு, ஏன்னா நிறைய தண்ணி சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க முடியாது இல்லையா, வெளியிலலாம் தெரிச்சிரும். அதனால தண்ணியை கொஞ்சமாக இப்போ நம்ம சேர்த்துட்டு ஒரு கரண்டியில் இந்த வடிகட்டியில் இந்த மாதிரி இப்படியே நம்ம வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இந்த kambu பால் வந்து கீழே இருக்கிற பாத்திரத்தில் ஃபுல்லாக அப்படியே கலெக்ட் ஆயிருங்க. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் இன்னும் வடித்து காட்டுறேன். ஸோ மோஸ்ட்லி நம்ம எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டோங்க. குழந்தைங்களுக்கும் இந்த kambu பால் வந்து ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு பாலுங்க. சும்மாவே இதை நம்ம வந்து கொதிக்க வச்சு கொடுத்தா கூட அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நமக்கு இதில் ஃபைபர் வந்து நம்ம அரைச்சிட்டதுனால கிடைக்கல அப்படின்னு நினச்சாலும் இதை சமைக்கும்போது நம்ம இது கூட கொஞ்சம் காய்கறியெல்லாம் சேர்த்து சமைச்சு பேலன்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த kambu பாலும் இந்த கல்லுப்பும் நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நீங்கள் இதை சமைக்கிறதுக்கு இந்த பால் வந்து ரெடியாக இருக்குது. இல்லை உங்களுக்கு இப்போ நீங்கள் வேலைக்கெல்லாம் போகிறீங்க, டைம் இல்லைன்னா வீக்கெண்டில் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக 3 நாள் வரைக்கும் இந்த பால் கெட்டே போகாதுங்க. நான் வந்து சண்டே எடுத்து வச்சேன்னா எனக்கு வெனஸ்டே வரைக்கும் இது சூப்பராக இருக்கும். ஸோ என் பொண்ணு ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங்கில் நான் வந்து இதை யூஸ் பண்ணி ஏதாவது பண்ணி கொடுப்பேன். இப்போ ஒரு க்ளீன் கண்டெய்னரில் இதை போட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி மில்லட்ஸில் பால் எடுத்து செய்கிற நிறைய ரெசிபிஸ் நான் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மில்லட் சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமோ இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்குமோ அதை வச்சு பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு கப்பில் அளந்து இந்த பால் எடுத்துக்க போகிறேங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து உடனே ஃப்ரிட்ஜில் மூடி வச்சிடணும். இல்லை நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு பண்ணுறீங்கன்னா ஒரு 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க இருக்காங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்த பால் எல்லாத்தையுமே உடனே யூஸ் பண்ணிடலாம். இப்போது ஒரு பேனில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஆரம்பத்தில் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த பூண்டு இதில் நல்லா போட்டு வதக்கிடலாங்க. இந்த கார்லிக் வதக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ஆயில்.
ஆயில் இல்லை குழந்தைங்களுக்கு பட்டர் பிடிக்கும்னா அது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போது இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கேரட்டையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். கேரட், கார்லிக் இது ரெண்டுமே இதில் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டுங்க. கேரட்க்கு பதிலாக வேறு என்ன சேர்க்கலான்னா பச்சை பட்டாணி சேர்க்கலாம், சூப்பராக இருக்குங்க அதுவும். அதுக்கப்புறம் நான் வந்து கீரையும் சேர்த்து பண்ணியிருக்கிறேன். ஸ்பினச் கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கீரை கிடச்சிதுன்னா அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம செய்யலாம். இப்போ இந்த கேரட் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு இந்த கேரட்டை நல்லா வேக வச்சிடலாங்க. காலிஃப்ளவர் சேர்த்து செஞ்சாலுமே இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் என்னென்ன காய் வச்சு ட்ரை பண்ணியிருக்கனோ அதுதான் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம காய் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் முக்கால்வாசி நான் எடுத்து தனியாக வச்சிடுறேங்க. மீதி கொஞ்சோண்டு காய் இருக்கும் இல்லையா, அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற kambu பால் சேர்க்கலாம். இது வந்து ஆறிட்டு இருக்கட்டும், ஒரு தனி கப்பில் வச்சிடலாங்க. 1 கப் kambu பால் சேர்த்துட்டு இதில் 2 கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்தோன்னா நல்லா திக்கான சூப் நமக்கு கிடைக்கும். பெரியவங்கன்னா அந்த 1 கப் சூப்பு, அந்த 1 கப் kambu பால் 2 கப் தண்ணி சேர்த்து செய்கிற சூப்பு வந்து நமக்கு ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம இந்த kambu பால் சூப்பும் தண்ணியும் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தால் தான் கட்டிப்படாமல் நமக்கு வந்து சூப்பு பதத்துக்கு கிடைக்குங்க. அதனால இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால கொஞ்சம் என்ன சொல்ல சிரமம் பார்க்காம கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்ல க்ரீமியான kambu பால் சூப்பு நமக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த எட்ஜஸ்லலாம் பார்த்தீங்கன்னா விளிம்புலலாம் அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு கொதித்ததும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாங்க. இப்போது இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு, அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி வதக்கி எடுத்து வச்ச கேரட் தனியாக ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கேரட்டை வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதை என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நிறையா கேரட் அதுக்கப்புறம் kambu பால் சேர்த்து சூப்பு பண்ணோன்னா என்னோட பொண்ணு வந்து அதை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவா. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா கீரையுமே வதக்கிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு செகண்ட் இந்த மாதிரி ரிவர்ஸில் சுற்றினோன்னா இன்னும் ஃபைனாக கட் பண்ண மாதிரி நமக்கு இந்த கேரட் கிடைக்கும். கடைசியாக இந்த கேரட்டை நம்ம வந்து சூப்பில் சேர்த்துடலாங்க. இப்படி சேர்த்து கொடுக்கறதுனால என் பொண்ணு எதையுமே மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவா. அதனால தான் இந்த மாதிரி பண்ணுவேங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் கொஞ்சம் அடம்பிடிக்கிற குழந்தைங்களா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்களும் வந்து சாப்பிட்ருவாங்க. ஏன்னா ரொம்ப ஃபைனாக இருக்கும் அந்த கேரட். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம வந்து சூப்பை சர்வ் பண்ண வேண்டியது தான். இதில் இன்னும் எல்லாத்துக்கும் தேவையான உப்பெல்லாம் நம்ம கடைசியில் தான் சேர்க்க போகிறோங்க.
இந்த சூப் வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால ரொம்ப ஃபில்லிங்காக நல்லா இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான உப்பும் மிளகுத்தூளும் சேர்த்தாச்சு. ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான kambu பால் சூப்பு கேரட்டோட ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக நான் அந்த அரைச்சி வச்ச கேரட்டையும் கடைசியில் தூவிட்டேங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஃபில்லிங்காக இல்லைன்னா கூட ஒரு சப்பாத்தி இல்லை 2 சப்பாத்தி இது கூட வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.